வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே பரவலாக தொடங்கி தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தொடங்கி தமிழ்நாட்டில் இன்னும் தொடங்காமல் இருக்கிறது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில் நுழையும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை, ஈரப்பதத்தை, நீர் நீரை நீராவியை, காற்றில் உள்ள ஈரத்தை தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி ஆவியாக்கி மேலெழுப்பி மேலடுக்கில அது தென்மேற்கிலிருந்து மேற்கிலிருந்து கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி கொண்டு வரும் பொழுது தமிழ்நாட்டின் வளிமண்டல கீழடுக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு முதல் மத்திய அடுக்கு வரை இரண்டாயிரம் மீட்டர் உயரம் முதல் ஆறாயிரம் மீட்டர் உயரம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி வரக்கூடிய அந்த நீராவியை எதிர்த்து குளிர்வித்து மேக உற்பத்தியை ஏற்படுத்தி இடி மழைப்பொழிவை, மின் தூண்டலை ஏற்படுத்தி மழைப்பொழிவை உண்டு பண்ணுகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு அனைத்து உள் மாவட்டங்களிலுமே மழைதான். கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே, அதாவது குடியாத்தம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், வேலூர் மாவட்டத்திலெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மாவட்டம் கூட புதுச்சேரி மற்றும் கடலூர் வரைக்கும் கனமழைப்பொழிவை கொடுத்து, அதாவது சரியாக சொல்லப்போனால் பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகள் எல்லாமே கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம் மற்றும் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, தேனி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி, அதாவது மதுரை ஒட்டிய பகுதி, உசிலம்பட்டி, கொடைக்கானல் மலைப்பகுதி, இன்னும் விருதுநகர் மாவட்ட பகுதி எல்லாம் பொழிந்து, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் என்று பொழிந்து, இறுதியில் டெல்டா மாவட்டங்களுக்கும் பொழிந்து கோரியக்கரையை ஒதுக்கி இருக்கிறது, வேதாரண்யம் பகுதியை ஒதுக்கி இருக்கும்.
மன்னார்குடி சுற்று வட்டாரத்தில் தூறலை கொடுத்தாலும் அதன் சுற்று வட்டார கிராமப்புறங்களில் அங்கங்கே நல்ல மழை பொழிவு. திருவாரூர் மாவட்டத்தில் பல இடங்களில் நல்ல மழை பொழிவு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பொழிவு. அதை விட அரியலூர், பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தலைநகர் பகுதி உட்பட தஞ்சாவூர் வடக்கெல்லாம் நல்ல மழை பொழிவு. இதை விட கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில், முட்டம், அப்படியே மணல்மேடு, மயிலாடுதுறை, சிதம்பரம், பிச்சாவரம், அதை விட கடலூர், ஓட்டி, என்டி, இதெல்லாம் பண்ருட்டி, பன்ருட்டியை விட விக்கிரவாண்டி, விழுப்புரம், திண்டிவனம், மயிலம், திருவக்கரை, இதெல்லாம் காற்றுடன் மழை, கடுமையான இடிமின்னல் தூண்டுதல் மழை பொழிவை கொடுத்தது. ஆனால் சென்னையை ஒதுக்கியது. ஆனால் சென்னையை ஒதுக்கிவிட்டு ஆந்திர பிரதேசத்தோட பகுதிகளெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்தது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். சென்னைக்கும் தூரி இருக்கலாம், ஆங்காங்கே தூரி தூறல் காணப்பட்டிருக்கலாம், நனைத்திருக்கலாம், ஒரு மிரட்டல் வானிலை வானிலையை கொடுத்திருக்கலாம். இது வெப்பத்தை தணிய செய்திருக்கிறது. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆனால் வியர்வைக்கும் புழுக்கத்திற்கும் பஞ்சம் இருக்காது. வெப்பத்தால் காற்று லேசாவதன் காரணமாக தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய காற்று லேசாகி மேலெழுந்து விடுகிற காரணத்தினால தரைப்பகுதிகளில் அழுத்தம் குறைகிறது. அதாவது நம்முடைய உடல் வெப்பம் மற்றும் உடல் அழுத்தம், அதாவது இரத்த அழுத்தம் மற்றும் வெளிக்காற்று அழுத்தத்தை விட இரத்த அழுத்தம் கூடுதலாக இருக்கும். அதாவது நம்ம உடம்பை விட்டு வெளியே அழுத்தம் குறைவு, உடம்புக்குள் அழுத்தம் கூடுதல். இதன் காரணமாக உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அது வியர்வையாக வெளியே இழுக்கிறது, ஆவியாக்குகிறது. இது நிறைய ஒரு அசௌகரியத்தை, வியர்வையை வெளிப்படுத்தும். மழை வரும் வரை சில இடங்களில் வியர்த்திருக்கும். நேற்றை விட நேற்று முன்தினம் மிக கடுமையான ஒரு வியர்வையை கொடுத்திருக்கோம். நேற்றைக்கு மழை வந்து சற்று குளிர்வித்த பிறகு, மழை பொழிவை கொடுத்த பிறகு அந்த வியர்வை விலகி இருக்கும். மீண்டும் இன்று காலையிலிருந்து வியர்வை தொடங்கிவிடும். அதாவது வெயில் குறையும், அனல் குறையும், ஆனால் வியர்வையும் புழுக்கமும் வெயிலை கூட்டி கொடுப்பது போல கடுமையான ஒரு உஷ்ணம் இருப்பது போல உணரச் செய்யும். இன்றைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த அறிக்கையில முழுமையாக கேளுங்க. இப்ப வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய வெயில் பார்த்தீங்கன்னா வியர்வை இருக்காது, வெறும் அனல் காற்று.
எப்படி அடுப்புக்கு நெருப்புக்கு அருகே இருக்கிறோமோ அப்போ எப்படி அனல் வீசுமோ அப்படிப்பட்ட அனல் டெல்லியிலையும் ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களில், காஷ்மீர் கூட அனல் தான், மலையை தவிர கீழ்ப்பகுதியெல்லாம். ஆக பஞ்சாப்லாம் அதை விட. ஆக அங்கே இருக்கும் வெயில்ல, அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தில் வியர்வை வராது. அது உயரழுத்தம். உயரழுத்தம் என்பது நாம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அழுத்தத்தை விட வெளியே அழுத்தம் கூடுதல். ஆனால் மேக உற்பத்திக்கு தடை. மேக உற்பத்தி தடை என்பதனால வெயில் நேரடியாக வந்து பூமியை தாக்குகிறது. அந்த உயரழுத்த காற்று வெப்பத்தால் லேசாக்கி அனலாக்கி ஆவியாக்கி விட்டு வெறும் வறண்ட காற்று மட்டும் பயணித்த அனலை கொடுக்கிறது அங்கே. ஆனால் இங்கே அப்படியே தலைகீழ். இங்கே இருப்பது குறைந்த அழுத்தம். நம்ம உடலில் கூடிய வெப்பத்தை உடலில் கூடிய அழுத்தம் கூடுதல், வெளியே குறைவு, வியர்வை வெளியாகிறது. இதன் காரணமாக இந்த வியர்வை உடம் உடலை குளிர்வித்தாலும் வெயில் இருப்பது போலவும் புழுக்கம் ஒரு அசௌகரியத்தையும் ஒரு உடல் சோர்வையும் கொடுக்கும். ஆகவே இந்த நேரத்தில் தண்ணீர் அருந்துவது நலம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு காற்று குவிதல் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில், குறிப்பாக பாலக்காட்டு கணவாயில் ஒரு பெரிய ஒரு பரந்த பரப்பில் காற்று ஒதுக்கி கொண்டிருந்தது மழைப்பொழிவை. காரணம், வரக்கூடிய மழையை உருவாக்கக்கூடிய நீர் ஆவியே பாலக்காட்டில் இருந்தான் வருகிறது, மைசூரில் இருந்து வரும், அதே போல செங்கோட்டை வழியாக வரும், ஆரல்வாய்மொழி வழியாக வரும். இந்த நீர் ஆவிதான் ஆவியாக்கப்பட்டு மேற்கிலிருந்து கிழக்கே வந்து உள் மாவட்டங்கள்லையும் வங்க கடலோரத்திலையும் குவிக்கிறது. அதனால தான் பாலக்காட்டு கணவாயில மழைப்பொழிவு ஒதுக்குகிறது, மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்கிறது. ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலை மேகமூட்டம் வானிலையாக இருக்கிறது. இன்றைக்கு அங்கேயே கேரளாவிலிருந்தே வெப்பமடைந்து வரும். அதனால இன்றைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர் உட்பட, ஈரோடு உட்பட, திண்டுக்கல் உட்பட, திண்டுக்கல்ல இதுவரைக்கும் கிழக்கே பெய்தது மணப்பாறையை ஒட்டி, கடவூரை ஒட்டி. ஆனால் இன்றைக்கு திண்டுக்கல் திண்டுக்கல்லையும் பொழிந்திருக்கிறது. மடத்துக்குளம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பழனி, திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி, அதனை ஒட்டியுள்ள தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிக்கெல்லாம் இன்னும் சரியாக கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும், அந்த இடத்துல இன்றைக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் ரெண்டு தான் காற்று பகுதிக்கு எதிர்பார்த்தோம். ஆனால் காற்று பகுதிக்கு இன்றைக்கு ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதிகமாக ஒதுக்காது, அதாவது மொத்தமாகவே ஒதுக்கி இருந்தது, கொஞ்சம் ஒதுக்கி கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும் காற்று பகுதிக்கு. கிழக்கே வர வர பரப்பில் கூடும். திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி, கரூர் மாவட்டம் தொடங்கி திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, மற்றும் கோயமுத்தூர் வடக்கு, கோயமுத்தூர் மாநகரம், நீலகிரி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி இத்தனை பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான மழைப்பொழிவை முன்கூட்டியே மாலையே கொடுக்க போகிறது. முன்கூட்டியே இன்றைக்கு மழை தொடங்கும். நேற்றைக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு தொடங்கியிருக்கும். இன்றைக்கு பதினொன்றரை மணிக்கே தொடங்கிடும். பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் உள் மாவட்டங்களில் மழை தொடங்கிடும். ரெண்டரை மூன்று மணிக்கெல்லாம் கடலோர மாவட்டங்களுக்கு உள்பகுதிக்கு நெருங்கிவிடும். நாலு ஐந்து மணிக்கெல்லாம் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வந்துடும். இன்றைய மழைப்பொழிவு கோடியக்கரை முனை அகசியம்பள்ளி உப்பு உற்பத்தி பகுதியை கூட எட்டலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக மரக்காண உப்பள பகுதிகளுக்கும் பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கும். தூத்துக்குடி மட்டும் கொஞ்சம் ஒதுக்கலாம், தூத்துக்குடி ஒதுக்கலாம். காரணம் என்னன்னா அங்கே வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று இலங்கையில் போய் சந்திப்பை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாட்டிலே தென்கோடி குறுகி இருக்கும் என்பதனால ஆரல்வாய் மொழி மற்றும் ஆரியங்காவு கணவாய் செங்கோட்டையிலிருந்து நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி கடலிலே மன்னார் வளைகுடாவிலே இலங்கையிலே போய் சந்திப்பை ஏற்படுத்துகிறது. ஆக தென் மாவட்டங்களிலே நீடித்து நிற்பதில்லை. குளிர்விப்பதற்கு அங்கே நீராவி மேலடுக்கிலே கிடைப்பதில்லை. அகன்று இருக்கக்கூடிய வடக்கு பகுதி மதுரைக்கு விருதுநகருக்கு வடக்கே போக போக மதுரைக்கு வடக்கே இன்னும் கூடுதலாகவும், சிவகங்கை புதுக்கோட்டை இதற்கு வடக்கே இன்னும் கூடுதலாகவும், டெல்டாவிற்கு இன்னும் கூடுதலாகவும், டெல்டாவிற்கு வடக்கே அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கெல்லாம் இன்னும் திருச்சி மாநகரம் மற்றும் வடக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், சேலம், நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரியோட கிழக்கு பகுதி அப்படியே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இன்னும் கூடுதலாகவும், திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கூடுதலாகவும், சென்னையில் கடலோரத்திலிருந்து கொஞ்சம் காற்று வந்து சென்னைக்கு குறைவாக கொடுத்து உள்ளே காற்றை குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு நம்பர் ஒன் இடத்தை மழைப்பொழிவு கொடுக்கும் இடம் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதி, திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கரூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, நாமக்கல் சேலம் மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட பகுதி, நாகப்பட்டினம் உள்பகுதி, திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், கடலூர் மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், புதுச்சேரி கடலோரம் வரைக்கும், அப்படியே விழுப்புரம் ஒட்டுமொத்த விழுப்புரம் மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, திருவண்ணாமலை, விழுப்புரம், அது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் கிழக்கு மேற்கு பகுதி, திருவள்ளூர் மாவட்ட திருவள்ளூருக்கு மேற்கே உள்ள பகுதிக்கு கூடுதலாகவும், சென்னைக்கு மேற்கே கூடுதலாகவும், அதே போல செங்கல்பட்டுக்கு மேற்கே கூடுதலாகவும் இருக்கும். கடலோரமும் மழை கொடுக்கும்.
கனமழை, நீடித்து நின்று பொழியும் மழை, இடிமின்னல் கூடுதலாக கொடுக்கும் மழை எல்லாமே கடலோரமும் மலையோரமும் தவிர்த்து உள்ளே இருக்கும் மத்திய மாவட்டங்களிலே டெல்டாவிற்கு உள்ளே தொடங்கி ஆந்திர பகுதி திருப்பதி வரைக்கும், அதையும் தாண்டி அந்த மழைப்பொழிவு நாளை அதிகாலையில் அப்படியே விஜயவாடா, ஒங்கோல் மற்றும் அப்படியே திருப்பதியும் தாண்டி தெலுங்கானாவோட எல்லை பகுதி வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடகாவின் உள்பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு உள்பகுதியில் ஆந்திர பிரதேசம் கர்நாடகா இணையும் இடத்துல குப்பம், சித்தூர், நகரி மற்றும் அப்படியே ஆந்திர பிரதேசம் க தெலுங்கானா எல்லை பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை நாளைக்கு அதிகாலையில் காலை வரைக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு போல் நாளையும் இருக்கும். ஆனால் பரப்பில் குறைந்திருக்கும். அதாவது ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி தான் பரப்பில் கூடியிருக்கும். ஒன்றை விட இன்று பரப்பில் கூடியிருக்கும், இன்றை விட நாளை பரப்பில் குறைந்திருக்கும். அதாவது ஒன்றாம் தேதியை விட ரெண்டாம் தேதி கூடுதல், மூன்றாம் தேதி ஒன்றாம் தேதியை விட பரப்பில் குறைந்திருக்கும், நான்காம் தேதி மூன்றாம் தேதி போல் இருக்கும், ஐந்து ஆறு தேதிகளில் மீண்டும் பரப்பில் அதிகரிக்கும். மேலடுக்கு சுழற்சி புதிய வடிவிலே வந்து தமிழ்நாட்டிலே மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆனால் இந்த வாரத்திலேயே ஒட்டுமொத்த இந்த வாரத்தை எடுத்துக்கொண்டால் இந்த ரெண்டாம் தேதி இன்றைக்குத்தான் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது என்பதையும், வரக்கூடிய நாட்கள் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். பரப்பில் குறைவாக இருந்தாலும் பெரும்பாலான பரப்பில் மழைப்பொழிவு ஒதுக்காமல் கொடுக்கும் நாள் இன்றாகவும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் நாள் வரக்கூடிய நாட்களாகவும், மீண்டும் சற்று பரவலாக ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். ஆக மழைப்பொழிவு இப்படி இருந்து கொண்டே தான் இருக்கும். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.